ஒன்னா நம்பர் ஒன்னா நம்பர்,
தம்பி டூ வீலர், தம்பி டூ வீலர் வண்டி அது பின்னாடி போ. அது டூ வீலர் நாத்துங்க தம்பி. சார், அந்த டூ வீலர் வண்டி சார். தம்பி பின்னாடி போ, நவரே போ தம்பி, பின்னாடி போ தம்பி.
ஒன்னா நம்பர் கை தூக்குங்க.
வர விட்ட வண்டியை சார். அந்த டூ வீலர் போக சொல்லுங்க சார். அது மேலே சாவி பிடிக்கிட்டு வண்டி ஓரம் விட்டாங்க சார் அவனை.
4000 கலர் கரெக்ஷன் கரெக்டாக தானே இருக்குது, பார்த்துங்க.
ஆறாவது வண்டி வந்துட்டீங்களா? களிமேடு
ஆ
ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர் வாங்க, ஒன்னா நம்பர் தம்பி, ஒன்னா நம்பர் முன்னாடி வாங்க.
நம்பர்
வண்டி ஒன்னா நம்பர் வண்டி.
அந்த விஜய் எங்கங்க?
பா 21 வண்டிகள், 25 வண்டிகள் ரெடியா இருக்கீங்களா? முதல் மாடு கொஞ்சம் வேகமா வாங்கப்பா. முதல் மாடு
காட்டு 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 காட்டு. ஓகேவா? வர வர.
உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்கள் ஏழை ஞாயிறு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 48வது பிறந்த தின விழா சிறிய மாட்டோட்டி நிகழ்ச்சியை நமது ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கல்லணை செல்லத்தக்கன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள்.
கிரீஸ் கிரீஸ்
களிமேடு ஐயனார் துணை.
ராமபா
தம்பி தம்பி வந்து தம்பி பின்னாடி வாங்க தம்பி.
ரெடி பண்ணிட்டு வாங்க.
சார் சார் ரெக்கார்டு போட்டுக்கிறேன் தானே? ஆ சரி ஓகே.
ஃபங்க்ஷன் பிளேஸ்ல போட்ட போலீஸ்லாம் கொஞ்சம் பாயிண்ட்டுக்கு வாங்க. யாருமே போலீஸ் யாருமே இல்லை பாருங்க, எல்லாம் ஒரே இடத்துல சாப்பிட போக வேணாம்.
கிரீஸு
ஆல்டர்னேட்டா சாப்பிடுங்க. ஃபங்க்ஷன் பிளேஸ்ல போட்ட போலீஸ் எல்லாம் போலீஸ்
சார் ரெடி
மாடு விட போறாங்க, பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
சார், போங்க முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஏற்று போங்க.
ஐயோ காலி ஸ்லோ போங்க.
இன்னும் தள்ளி போய்ங்க, தள்ளி போய்ங்க. சின்ன மாடு.
24 வண்டிகள்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆ அப்படின்னு ஏ வா வா.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
தம்பி இருசக்கர வாகனம் வந்து ஒரு வண்டி வந்து தம்பி.
காவல்துறை ஐயா அவர்கள் எல்லாரும் வந்து பரிமாறிச்சாங்க ஐயா.
பிரகாஷ், அந்த வண்டி போட்டு முன்னாடி கூட்டம் அவருங்கண்ணா,
அண்ணே வண்டி விட போகிறாங்க. ஆ கிரீஸ் கிரீஸ். ஆ
கண்டிப்பாக இருசக்கர வாகனம் சென்றால் பறிமுதல் செய்யப்படும், எந்த கேள்வி முறையும் அல்ல. 1 2 வரிசை வண்டி நிற்கிற எல்லா வண்டியும் நோக்கி.
கிரீஸ் கிரீஸு. ஆ கிரீஸு. ஆமாம் ஆமாம்.
அப்படி எல்லாம் கேட்டீங்கன்னா அவசரப்பட்டு மாடை விட்டுருவாங்க. அம்மன்பேட்டை கேசிஆர் பின்னாடி சீட்டு வாங்கிட்டு வருவாரு.
அண்ணா விலைங்க.
அம்மன்பேட்டை கேசிஆர் பின்னாடி சீட்டு வாங்கிட்டு வருவாரு. மாவட்ட தலைவர் முன்னாடி நிற்பாரு.
கிரீஸ் கிரீஸுப்பா.
அதை பார்த்து மாடு ரெடி சொல்லிடுவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாரும் மாடு பூட்டணும். பார்வையாளர்கள் கவனமா நில்லுங்க. இதுல 25 அடி வரும்.
முன்னாடி இருசக்கர வாகனம் போகாதீங்க, கண்டிப்பா பறிமுதல் செய்யப்படும். பெரிய பணம் கட்டிய மாட்டின் உரிமையாளர்களுக்கு இங்கு உணவு வழங்கப்படுகின்றது.
KSK KSK live.
சார்பாக பெரிய மாடு நடந்து முடிந்த பெரிய மாட்டின் உரிமையாளர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. விழா கமிட்டியின் சார்பாக விழா கமிட்டியின் வழங்கப்படுகிறது.
Sir செட்டிங்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க.
சாப்பாடு வழங்கப்படுகிறது.
ஓகே தானே?
உரிமையாளருக்கும் 5 உணவுகள் வழங்கப்படுகிறது.
ஆ ஆ சரி சார், பேச மாட்டேன். KSK live. ஆ KSK live.
அது பேர் படி கூப்பிட்டு கொடுக்கணும். மதியானமான அந்த சீட்டு பதிஞ்ச நோட்டை வச்சுக்கோங்க. பேர் படி கூப்பிட்டு ஒரு மாட்டுக்கு அடிச்சு கொடுத்துருங்க.
இதை வரிசை கட்டிட்டு பாருங்க,
நம்ம வண்டி கொஞ்சம் முன்னாடி போட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் அண்ணே சும்மா டிரைவர் அண்ணே, என்னண்ணே ராத்திரி வீட்டுல எதுவும் சண்டையானே? பொண்டாட்டி மேல உள்ள கோவத்தையெல்லாம் வண்டியில ஓட்டக்கூடாது, கரெக்டா ஓட்டணும்.
ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வண்டி சைடுல இழுக்க கூடாது. உங்களுக்கு தான் மைசூர் மைசூர் மாடு, மைசூர் பூரணி.
ம்
வண்டி வண்டி வரிசையா கட்டு, வண்டி வரிசையா நிறுத்து, ஒண்ணு பின்னாடி ஒண்ணு நிறுத்து.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒண்ணு ஒண்ணா வாங்கிட்டு வாங்க.
ஆ 40. ஆ ஆ எத்தனை பேருண்ணா? 45 பேரா?
பார்வையாளர் கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க.
45 கேரா கேயா வேறா?
ஒன்றிய தலைவர் அவர்கள் கொடியை
கொடியை வச்சுட்டாங்க, கொடியை வச்சுட்டே போகிறாங்க சார். ஆ
சும்மா போட்ட.
மெதுவா மெதுவா மெதுவா.
டூ வீலர் யாரும் பின்னாடி போகாதீங்க.
முதலாவதாக விரகலூர் பாலாஜி. அதெல்லாம் போயிருச்சியா?
பின்னாடி மாடு வந்துட்டே இருக்கு.
ஓரமா இல்லைங்க. பேரா ஊரணி சிறுபால காடு தீபன் சக்கரவர்த்தி. இரண்டாவதாக விரகலூர் பாலாஜி. மூன்றாவதாக ராயந்தூர் PK Yazhini. Bike வராத, நீ வண்டி எப்படி அலசாத நல்லா இருப்ப மகாராஜா. முதலாவதாக சிறுபாலக்காடு, இரண்டாவதாக விரகலூர், மூன்றாவதாக PK Yazhini Rayanthur, நான்காவதாக விவேக் பேரப்பார். நான்காவதாக விவேக் ஓட்டுறமார். ஆமா. ஐந்தாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதியா, திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வையா.
கொஞ்சம் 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 ஓரம் ஓரம் போங்க, விட்டுருங்க அந்த மாட்டை.
முதலாவதாக சிறுபாலக்காடு, இரண்டாவதாக விரகலூர் பாலாஜி, சிங்கப்பூர் சங்கர், வல்லநாடு பாலக்கட்டு நண்பர்கள் நான்காவதாக. ஐந்தாவதாக களி மேடு ஐயனா.
மெதுவா மெதுவா
பங்க முதலாவதாக சிறுபாலக்காடு, இரண்டாவதாக விரகலூர். விரகாலூர் பாலாஜி,
மெதுவா மெதுவா மெதுவா
விரகலூர் பாலாஜி. திருச்சி மாவட்டம். இது தஞ்சை மாவட்டம், அது திருச்சி மாவட்டம், அதுவும் திருச்சி மாவட்டம்.
மெதுவா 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 மெதுவா.
முதலாவதாக சிறுபாலக்காடு.
டூ வீலர் பின்னாடி வந்தீங்கன்னா புடிங்க அவங்கள.
சார், டூ வீலர் பறிமுதல் பண்ணுங்க சார்.
காப்பி பண்ணிடுறீங்களா? ஆ ஆ பார்த்ததில்ல. ஆ அடி விட்டானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு.
உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களை எழுச்ச நாயகன், தமிழகத்துடைய துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி அமைப்பாளர் உதயநிதி.